ஹே கைஸ், நம்ம சேனல்ல நிறைய ஹாரர் மூவிஸ்லாம் நீங்க பார்த்துட்டு வரீங்க. அந்த லைனப்ல இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு ஹாரர் மூவி பார்க்க போறோம். இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி பெருசா ஒன்னும் இல்லைங்க. சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ரொம்பவே ஆபத்தான விளையாட்டு ஒன்று விளையாடுறாங்க. ஆனா அந்த கேமோட ரூல் என்னன்னா தொண்ணூறு செகண்ட் மேல அந்த கேம் விளையாடக்கூடாது. அப்படி யாராச்சும் விளையாடுனாங்கன்னா அது விபரீதத்தில் தான் போய் முடியும். அப்படி என்னடா கேம் அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா? Welcome to world cinema in Tamil. உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற படத்தோட பேரு டாக் டு மீ. அண்ட் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்த ஒரு செம்மையான ஹாரர் மூவி. இந்த வீடியோவை ஹெட்செட் போட்டு பாருங்க, ஏன்னா நான் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். அப்பதான் உங்களாலையும் என்ஜாய் பண்ண முடியும். படத்தோட ஆரம்பத்துல சில டீனேஜர்ஸ் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு பார்ட்டி பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப கோல் அப்படிங்கிற ஒருத்தன் தன்னோட தம்பி டக்கெட் அப்படின்றவனை தேடிட்டு போறான். ஒருத்தங்க கோல் கிட்ட உன் தம்பி ரொம்ப அராஜகம் பண்ணிட்டு இருக்கான், அவனை போய் தடுன்னு சொல்றாங்க. இவன் அவனோட தம்பி இருக்கிற ரூமோட கதவை போட்டு தட்டுறான். ஆனா அந்த கதவு லாக்கா இருந்ததுனால வேற வழி இல்லாம அந்த கதவை உடைச்சிக்கிட்டு உள்ள போறான். உள்ள அவனோட தம்பி சட்டை இல்லாம தனக்கு தானே ஏதோ உளறிட்டு இருக்கான். அவன் உடம்பெல்லாம் வேற காயமா இருக்கு. இவன் அவனுக்கு சட்டையை போட்டு விட்டுட்டு அவனோட தம்பியை கூட்டிட்டு வீட்டுக்கு போகலான்னு போறான். இவன் அவனோட தம்பியை கூட்டிட்டு போறதா அங்க இருக்கிற எல்லாருமே போன்ல வீடியோ எடுக்கிறதுனால கடுப்பாகி எல்லாரையும் போட்டு திட்டிட்டு இருக்கான் கோல். அப்போ திடீர்னு அவனோட தம்பியை கோலை கத்தியால குத்தி கொன்னுடுறான். பத்தாவதுக்கு அந்த கத்தி எடுத்து அவனோட கண்ணுலயே குத்திக்கிட்டு அவனும் இறந்து போயிடுறான். அந்த பார்ட்டியில இருந்த எல்லாருமே அதை பார்த்து கதி கலங்கி போயிடுறாங்க. கட் பண்ணா அடுத்த சீன்ல நமக்கு மியான்ற பதினேழு வயசு ஸ்கூல் படிக்கிற பொண்ணை காட்டுறாங்க. அவளோட அம்மா இறந்து ரெண்டு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் கூட அவளால அவளோட அம்மாவை மறக்கவே முடியல. அவங்க அம்மா ஏதோ மருந்து அதிகமானதுனாலதான் இறந்து போயிட்டாங்க அப்படின்றதுல அவ நம்பிக்கை வச்சிருக்கா. இதனாலேயே அவ அவளோட அப்பா மேக்ஸ் கூட பேசுறதையே நிறுத்திட்டா. அன்னைக்கு ஈவினிங் மியா தன்னோட ஃப்ரெண்டோட வீட்டுல இருந்து ரைலி அப்படிங்கிற ஒரு பையனை கூட்டிட்டு வரா. இந்த ரைலி யாருன்னா மியாவோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஜேட் அப்படின்ற பொண்ணோட தம்பி தான் இவன். மியாவோட அம்மா இறந்ததுல இருந்து அவ ஜேடோட வீட்டுல தான் அதிக நேரம் செலவு பண்றா. ஏன்னா அவ இப்ப ஜேடோட ஃபேமிலியை தான் தன்னோட ஃபேமிலி நினைச்சுக்கிட்டு அவங்க கூட தான் இருக்கா. அவங்க ரெண்டு பேருமே பெட்ரூம்குள்ள சோசியல் மீடியால யாரோ டீனேஜர்ஸ் ஒரு பார்ட்டி பண்றதை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பார்ட்டில ஏதோ அமானுஷமான விஷயம் கூட எல்லாம் என்ஜாய் பண்ற மாதிரி காட்டுறாங்க. இதெல்லாம் ஜேடு பார்த்துட்டு பப்ளிசிட்டிக்காக ஏதோ ஸ்டண்ட் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, இதெல்லாம் உண்மை இல்லைன்னு சொல்லிட்டு மியா கிட்ட சொல்றா. மியாவும் எனக்கு அந்த பார்ட்டிக்கு போறதுக்கு ஆசையா இருக்கு, போலாமான்னு ஜேடு கிட்ட கேட்கும்போது ஜேடு தன்னோட பாய் ஃப்ரெண்ட் டேனியல் அங்க வருவான்ற ஒரே காரணத்துக்காக அந்த பார்ட்டிக்கு போறதுக்கு ஒத்துக்கிறா. அவங்க ரெண்டு பேரும் அவங்களோட தம்பி ரயிலையும் கூட்டிட்டு நைட் யாருக்கும் தெரியாம அந்த பார்ட்டிக்கு கிளம்புறாங்க. பார்ட்டிக்கு போய் அவங்க சேர்ந்த அப்புறம் அங்க டேனியலை சந்திக்கிறாங்க. இந்த டேனியல் மியாவோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் அப்படின்றது நமக்கு தெரிய வருது. என்னதான் அவன் இப்ப ஜேட லவ் பண்ணாலும் மியா கூட ஒரு ஃப்ரெண்டா பழகிட்டு இருக்கான். கொஞ்ச நேரத்துல ஹெய்லி ஜாஸ்னு ரெண்டு பேர் வந்து எல்லாருமே இப்ப ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த கேமை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறானுங்க. இந்த கேமோட பேரு டாக் டு மீ. இந்த கேமோட முக்கியமான அட்ராக்ஷனே இறந்த ஒரு மனிதனோட பதப்படுத்தப்பட்ட கை. அந்த கைக்கு மேல வித்தியாசமான வார்த்தைகள் புரியாத மொழியில எழுதிருக்கு. இந்த கேம் ரொம்ப சிம்பிள் தான். அந்த கையை யாராவது பிடிக்கணும், ஒரு மெழுகுவர்த்தியை ஏத்தி வச்சுட்டு டாக் டு மீ அப்படின்னு சொல்லணும். அப்படி அவங்க செய்யும் போது கண்டிப்பா ஒரு பேயோ இல்ல ஆவியோ அங்க வரும். ஆனா அது அந்த கையை பிடிச்சிருக்கவங்க கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். இப்ப அந்த கையை பிடிச்சிருக்கவங்க எனக்குள்ள வா அப்படின்னு சொன்னா அந்த பேய் அவங்களோட உடம்புல ஏறிக்கும். இப்போ மியா நான் ஃபர்ஸ்ட் செய்யறேன்னு சொல்லி கையை தூக்கும் போது அவளை அதுக்காக தயார் பண்றாங்க. ஒரு செயின் எடுத்து அந்த சோஃபால அவளை கட்டிடுறாங்க. அதே நேரத்துல ஹீலின்ற ஒருத்தன் ஒரு மெழுகுவர்த்தி ஏத்தி வச்சுட்டு தொண்ணூறு செகண்டுக்குள்ள அந்த மெழுகுவர்த்தியை அணைக்கணும். அப்படி செய்யலைன்னா அவங்க மேல ஏறின ஆவி அவங்க உடம்புலயே தங்கிடும். மியாவும் அந்த கேமை ஸ்டார்ட் பண்றதுக்கு கையை பிடிச்சிட்டு டாக் டு மீ அப்படின்னு சொல்றா. அந்த நேரத்துல ஒரு வயசான கிழவனோட ஆவி அவளுக்கு முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கிறத பார்த்து அவ பதறி போயிடுறா. அப்ப ஜேட் மியா கிட்ட உனக்கு இந்த வேலையெல்லாம் தேவையா, சொன்னா கேட்க மாட்டேன்னு சொல்லி அவளை தடுக்க பாக்குறா. ஆனா மியா இதை என்னால விளையாட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த கையை பிடிச்சி டாக் டு மீன்னு சொல்லும் போது ஒரு கொடூரமான ஒரு பொம்பளையோட அமானுஷ உருவம் முன்னாடி வந்து உட்காந்துட்டு இருக்கு. ஆனா இந்த முறை மியா பதறாம எனக்குள்ள வா அப்படின்னு சொல்றா. அவ அதை சொன்ன உடனே அந்த ஆவிய உடம்புல ஏறிக்குது. இப்போ உள்ள ஆவி ஏறின மியா ரொம்ப கொடூரமான குரல்ல புரியாத மொழியில ஏதோ பேசிட்டு இருக்கா. அப்போ அந்த ஆவி ஏறின மியா ஜெய்டோட தம்பி ரைலிய பார்த்து அவங்களுக்கு உன்னை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவ ரைலிய பத்தியே பேசிட்டு இருக்கா. அந்த நேரத்துல அங்க இருந்த கதவும் மெதுவா மூட ஆரம்பிக்குது. அப்போ டைம் எண்பத்தி மூணு செகண்ட் ஆன உடனே ஜாஸ் அந்த கையை மியாவோட கையில இருந்து இழுக்கிறதுக்கு ட்ரை பண்றான். ஏன்னா தொண்ணூறு செகண்ட் தாண்டுச்சுன்னா அந்த ஆவி அவளோட உடம்ப விட்டு போகாது. ஆனா அந்த ஆவி அந்த கையை விடுற மாதிரி தெரியல. அவ ரைலிய பார்த்து ஓடு ஓடுன்னு கத்திக்கிட்டே இருக்கா. அந்த ரூம் முழுக்க இப்ப டென்ஷனா போயிட்டு இருக்கும்போது எப்படியா அவங்க ஒரு வழியா அந்த கனெக்ஷனை கட் பண்ணிடுறாங்க. அந்த கேண்டிலையும் ஊதி அணைச்சிடுறாங்க. தொண்ணூறு செகண்ட் மேல போனாலும் அந்த கனெக்ஷன் கட் ஆயிடுது. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் ரைலி மியா கிட்ட வந்து உன் உடம்புல ஆவி ஏறும்போது உனக்கு எப்படி ஃபீல் இருந்ததுன்னு கேக்குறான். அதுக்கு மியா ரொம்பவே அமேசிங்கா இருந்தது, என்னால பார்க்க முடியுது, கேட்க முடியுது, உணர முடியுது, யாரும் என் உடம்புல இருந்து எல்லாத்தையும் செய்யறாங்க, ஆனா நான் சிரிச்சுக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்றான். மியா தனக்கு நடந்த எக்ஸ்பீரியன்ஸை எல்லாருக்கும் ஷேர் பண்ணதுனால ஜெய்டோட பாய் ஃப்ரெண்ட் டேனியலும் அதை பண்றதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கான். இதனால அன்னைக்கு ராத்திரி அவங்க எல்லாருமே ஜெய்டோட வீட்டுல இதை மறுபடியும் செய்யலாம்னு முடிவு பண்றாங்க. இப்போ அவங்க எல்லாருமே அந்த கேமை விளையாடுறதுக்காக தயாராகிறாங்க. டேனியலும் அந்த அமானுஷ கையை பிடிச்சி டாக் டு மீ அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் எனக்குள்ள வா அப்படின்னு அவன் சொன்ன உடனே அந்த பேயும் டேனியல் மேல ஏறிடுது. இப்ப டேனியல் மேல ஏறின பேய் எதுவா இருக்கும்னு தெரியல. ஆனா அது ஜெய்ட பார்த்து செக்ஷுவலா அசால்ட் பண்ற மாதிரி முகத்துல செய்கையெல்லாம் காட்டுது. இப்ப டேனியல் தரையில விழுந்ததுக்கு அப்புறம் கீழே அவன் ஒரு மாதிரி நெளிஞ்சிட்டு இருக்கான். இப்போ ஜெய்டோட நாய் அவனை வந்து நக்க ஆரம்பிக்குது. இவனும் பதிலுக்கு அந்த நாயோட வாயை வெறி பிடிச்ச மாதிரி நக்க ஆரம்பிக்கிறான். இதை பார்த்து அங்க இருந்த எல்லாருமே சிரிச்சுக்கிட்டே பரவச நிலைக்கே போயிடுறாங்க. உடனே அவங்க அந்த கையை இழுத்துட்டு அந்த மெழுகுவத்தியும் அணைச்சிடுறாங்க. ஆனா அங்க இருந்த யாருக்குமே அது திருப்தி இல்லாதனால எல்லாருமே அதை ட்ரை பண்ணலான்னு பண்றாங்க. கடைசியா ஜேடோட தம்பி ரைலி வந்து ஜேட் கிட்ட நான் ட்ரை பண்ணி பார்க்கவா அப்படின்னு கேட்கும்போது நீ ரொம்ப சின்ன பையன், இது ரொம்ப டேஞ்சரஸான கேம், அதனால வேணாம் அப்படின்னு சொல்றா. மியாவும் ஜேடுக்கு சப்போர்ட் பண்ணி ரைலிய பண்ண வேணாம்னு சொல்றா. இதனால ஜேடுக்கும் ரைலிக்கும் ஒரு வாக்குவாதம் ஆரம்பிச்சிடுது. கோவமான ஜேடு அந்த ரூமை விட்டு வெளியே போற உடனே இப்ப சோகத்துல இருக்கிற ரைலி மியா கிட்ட பிளீஸ் நான் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாக்குறேன் அப்படின்னு கேட்கும்போது சரி நீ ட்ரை பண்ணு, ஆனா தொண்ணூறு செகண்ட் கிடையாது, வெறும் ஐம்பது செகண்ட் தான் அப்படின்னு மியா சொல்லிடுறா. இப்ப ரொம்பவே எக்ஸைட் ஆன ரைலியும் அதை பண்றதுக்காக தயாராயிட்டு இருக்கான். ரைலியும் அந்த கையை பிடிச்சிட்டு டாக் டு மீன்னு சொல்லும்போது ஹேலியும் தன்னோட போன்ல டைமர் ஆன் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் அந்த ஆவி ரயிலோட உடம்புல ஏறிடுது. இப்ப எல்லாரும் ஆச்சரியப்படுற வகையில என்ன நடந்ததுன்னா ரயிலியோட உடம்புக்குள்ள மியாவோட இறந்த அம்மாவோட ஆவி ஏறிடுது. அதுக்கப்புறம் அந்த ஆவி மியாவை பார்த்து அது அவளை எவ்வளவு மிஸ் பண்ணுது அப்படின்றத சொல்லிட்டு இருக்கு. இப்ப அந்த டீம்ல இருந்தவங்க பிப்டி செகண்ட்ஸ் தாண்டின உடனே அந்த கனெக்ஷனை கட் பண்ணலாம்னு சொல்லும்போது மியா அதுக்கு எனக்கு இன்னும் எங்க அம்மா கூட பேசுறதுக்கு டைம் வேணும் அப்படின்னு சொல்றா. டைமரும் தொண்ணூறு செகண்ட் நெருங்கிட்டே இருக்கும்போது ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடக்குது.
ரைலி உடம்புக்குள்ள இருக்கிற அந்த ஆவி ரொம்ப வயலண்டா ரைலியோட தலைய எதிர்க்க இருக்கிற அந்த பெஞ்சில இடிச்சு இடிச்சு ரத்த காயமாக்கிடுது. அந்த நேரத்துல தான் ஜேடு அந்த ரூமுக்குள்ள வந்து பாக்குறா. அவங்களால அந்த கனெக்ஷனை கட் பண்ணவே முடியல. இப்ப ரைலியை உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணுன்ற கட்டாயம் வந்துடுது. அவங்கள எப்படியும் அந்த கனெக்ஷனை கட் பண்ணிட்டு ரைலியை உடனடியா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. எல்லாருமே அந்த ஒரு டிராஜடியை நினைச்சு ரொம்ப சோகத்துல இருக்கும்போது போலீஸும் அதை பத்தி விசாரணை பண்றதுக்காக கேள்வி கேட்கறாங்க. ஆனா அவங்களுக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. ரைலியோட இந்த நிலைமைக்கு நாம தான் காரணம்னு நினைச்சுக்கிட்டு மியாவும் குற்ற உணர்ச்சியில அவளோட பொருள் எல்லாம் அங்க இருந்து எடுத்துக்கிட்டு மறுபடியும் தன்னோட அப்பா கூட வாழறதுக்காக அவ வீட்டுக்கு வந்துடுறா. மியா ரைலியை பாக்குறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கப்ப ஜேடும் அவளோட அம்மாவும் ரைலியோட இந்த நிலைமைக்கு நீ தான் காரணம்னு சொல்லிட்டு அவளை பாக்குறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. அவங்க அம்மா மியாவை இங்க இருந்து மரியாதையா போயிடு, இல்லைன்னா நான் போலீஸை கூப்பிட வேண்டியது வரும் அப்படின்னு சொல்றாங்க. அவளும் அங்க இருந்து கிளம்பலாம்னு நினைக்கும் போது அங்க இருந்த ஒரு ஜன்னல்ல இறந்து போன அவளோட அம்மாவோட ரிஃப்ளெக்ஷனை பாக்குறா. அதே நேரத்துல அவ அம்மாவோட குரல் அங்க இருக்கிற ஒரு டாய்லெட்ல இருந்து வரதுனால அவளும் அதுக்குள்ள போறா. அப்போ ஒரு பாத்ரூம்ல இருந்து என்னை காப்பாத்து காப்பாத்துன்னு அவங்க அம்மா குரல் கேக்குது. அவளும் உடைச்சுக்கிட்டு அந்த பாத்ரூம்குள்ள போய் பாக்குறா. அங்க யாருமே இல்ல. நடக்கிற எல்லா அமானுஷமான விஷயமும் அவளுக்கு ஏன்னு புரியாததுனால அவளும் டேனியல் கிட்ட எங்க அம்மா என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு என்னமோ ரைலி மேல ஏறினது உங்க அம்மாவோட ஆவின்னு தோணலன்னு டேனியல் சொல்றான். அன்னைக்கு ராத்திரி மியா டேனியலோட வீட்டுல தூங்கிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா இறந்து பாடியா கிடக்கிற மாதிரி ஒரு பயங்கரமான கனவு வருது. பதறி போன மியாவும் தூக்கத்துல இருந்து எழுந்துக்கிறா. அந்த நேரத்துல ஏதோ ஒரு வயசான லேடி அந்த பெட்ரூம்குள்ள இருந்துகிட்டு டேனியலோட பாதத்தை அப்படியே சப்புற மாதிரி அவளுக்கு தெரியுது. பயந்து போன மியாவும் டேனியலை எழுந்துக்க சொல்லி கத்துறா. டேனியலும் தூக்கத்துல இருந்து எழுந்து பார்க்கும்போது அதிர்ச்சி தரா மாதிரி மியா அவனோட பாதத்தை போட்டு சப்பிட்டு இருக்கா. இத பார்த்து பயந்து போன டேனியலும் அந்த ரூம் விட்டே போயிடுறான். அவன் போனதுக்கு அப்புறம் மியா அந்த அமானுஷ கையை எடுத்துட்டு வந்துட்ட மாதிரி காட்டுறாங்க. அவ அந்த கையை வச்சுக்கிட்டு ஒரு மெழுகுவத்தி ஏத்திட்டு அவங்க அம்மாவோட ஆத்மா கூட பேச ட்ரை பண்றா. அந்த நேரத்துல அவங்க அம்மாவோட ஆவி ரியாவும் அங்க வருது. இப்போ தனக்குள்ள இருக்கிற எல்லா கேள்வியுமே இனிமேலும் புதைக்க முடியாம அந்த ஆவி கிட்ட கேட்க ஆரம்பிக்கிறான். நீ உண்மையிலேயே ஓவர் டோஸ்ல தான் இறந்தியா, இல்ல நீயா தற்கொலை செஞ்சுக்கிட்டியா அப்படின்னு கேட்கும்போது அந்த ஆவி மியா கிட்ட அது ஒரு ஆக்சிடென்ட் தான், உன்னை அனாதையா விட்டுட்டு போறதுக்கு நான் என்னைக்குமே முடிவு எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுது. அது மட்டும் இல்லாம அந்த ஆவி என்ன சொல்லுதுன்னா, ரைலி இப்ப ரொம்ப வலியில இருக்கான், அவனுக்கு உடனடியா உதவி தேவைப்படுது அப்படின்னு சொல்லுது. ஹாஸ்பிட்டல்ல ஜேடும் ரைலிய ரொம்ப கேரா பாத்துட்டு இருக்கான். ஆனா இப்போ ரைலியோட உடம்புல இருந்து அந்த ஆவி விட்டு போன மாதிரி தெரியல. அவன் அவ தொடைக்கும் போது அந்த ஆவி ஜேடோட கையை கடிச்சிடுது. அவன் அந்த பெட்டு மேல இருந்து கீழே விழுந்துட்டு தன்னோட தலையையே எடுத்து செவுத்துல முட்டிக்கிட்டே இருக்கான். அதனால ரத்தமும் குடகுடமா கொட்ட ஆரம்பிக்குது. இது எல்லாமே அவன் உடம்புல இருக்கிற அந்த ஆவி தான் செய்யுது. நல்ல வேளையா அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்த டாக்டர்ஸ் எல்லாம் வந்து எப்படியோ ரைலியை கண்ட்ரோல் பண்ணிடுறாங்க. அடுத்த சீன்ல மியா தன்னோட டீமோட நம்ம படத்தோட ஆரம்பத்துல பார்த்த கோல் அப்படிங்கிறவனை மீட் பண்றதுக்காக முடிவெடுக்கிறாங்க. அவன் இன்னும் இறந்து போகல. இவங்க ஏன் இந்த முடிவெடுக்கிறாங்கன்னா, கோலோட தம்பி டக்கெட் தான் அந்த கையை கடைசியா ஜாஸ் கிட்ட கொடுத்திருக்கான். அதுக்கப்புறம் அவங்க கோலை மீட் பண்ணி பேசும்போது அவன் ஜாஸே குறை சொல்லி பேச ஆரம்பிக்கிறான். நீ அடிக்கடி இந்த விளையாட்டை விளையாடினதுனாலதான் என்னோட தம்பி அநியாயமா செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்றான். இப்போ கோல் மியா கிட்ட என்ன சொல்றான்னா, எவ்வளவு நாள் அந்த ஆவி ரயிலோட உடம்புல இருக்கோ கொஞ்சம் கொஞ்சமா அதுவும் வீக் ஆயிட்டே வரும். நம்மளுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் இப்போ வெயிட் பண்றது தான் அப்படின்னு சொல்லும்போது அது வரைக்கும் வெயிட் பண்ண முடியாத மியாவும் ரயிலியை காப்பாத்துறதுக்காக ஒரு பிளான் போடுறா. அவளோட பிளான் என்னன்னா, ரயிலியை மறுபடியும் அந்த விளையாட்டை விளையாட வைக்கணும். ஏன்னா கடைசியா அவங்க விளையாடும் போது அவங்க அந்த மெழுகுவர்த்தியை ஊத மறந்துட்டு இருக்காங்க. இந்த முறை அதை கரெக்டா செய்யணும்னு சொல்றான். இதனால அவங்களும் அந்த கையை எடுத்துக்கிட்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ராயிலிய மறுபடியும் விளையாடுறதுக்காக எல்லாத்தையும் தயார் பண்றாங்க. அவங்களும் ராயிலிய அந்த விளையாட்டை விளையாட வைக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா ஒரு சேஞ்சும் நடந்த மாதிரி தெரியல. இதனால மியா அந்த ஆவியோட உலகத்துக்கு போய் ராயிலியோட ஆத்மாவை காப்பாத்தணுன்றதுக்காக அவளே அந்த விளையாட்டை விளையாட ஆரம்பிக்கிறா. அவ டாக் டு மீன்னு சொல்லும்போது ஒரு சின்ன பொண்ணு அவ கண்ணு முன்னாடி வந்து நிக்கிறா. அந்த பொண்ணு மியா கிட்ட இந்த பையன் என்ன கொடுமை அனுபவிக்கிறான் நீயே பாருன்னு சொல்லிட்டு அவ உடம்புல ஏறும்போது ராயிலியோட ஆத்மாவை அந்த பேய் உலகத்துல இருக்கிற கொடூரமான ஆவிங்க போட்டு டார்ச்சர் பண்றத மியா கண்ணால பாக்குறா. மறுபடியும் சுயநினைவுக்கு திரும்பின மியா அவங்க எல்லார்கிட்டயும் ரயிலியோட ஆத்மா சித்திரவதையை அனுபவிச்சுட்டு இருக்கு, இதை நம்ம எப்படியாவது தடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனா அவங்களுக்கு எப்படின்றது தான் தெரியல. மியா வீட்டுக்கு வரும்போது அவளோட அப்பா அவகிட்ட உங்க அம்மா இறந்ததுக்கான உண்மையை நான் உங்ககிட்ட இப்ப சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த முன்னாடியே உங்ககிட்ட சொல்லாததுக்கு என்ன மன்னிச்சிருன்னு சொல்லிக்கிட்டு அவங்க அம்மா இறக்கும் போது அவங்க தற்கொலை செஞ்சுக்கிட்டதுக்கு அவங்களே கைப்பட எழுதின ஒரு லெட்டரை காட்டுறாரு. இதை கேட்டு ரொம்பவே ஷாக்கான மியாக்கு இப்ப மறுபடியும் அவங்களோட அம்மாவோட ஆத்மா ஒரு கண்ணாடியில தெரியுது. அப்ப திடீர்னு பார்த்தா அந்த ரூமோட கதவை மியாவோட அப்பா வெளியில இருந்து தட்டிக்கிட்டே இருக்காரு. அந்த ஆவி மியா கிட்ட உங்க அப்பா போய் சொல்றாரு, உன்னை ஏமாத்துறதுக்காக தானே ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு அதை நான் தான் எழுதுறேன்னு சொல்றாரு. அந்த ஆவி மியாவோட மண்டைக்குள்ள விளையாடிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க அப்பா பக்கத்து ரூம்ல அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம அது ரயிலியை காப்பாத்தணும்னா அவன் சாகிறத தவிர வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லுது. திடீர்னு அந்த ரூம் கதவை உடைச்சிட்டு அவங்க அப்பா உள்ள வந்து மியாவை கொல்ல நினைக்கும் போது அவங்க அப்பா பக்கத்து ரூம்ல தான் இருந்துட்டு இருக்காரு. உள்ள பயங்கரமா சத்தத்தை கேட்ட உடனே மியாவோட உண்மையான அப்பா அந்த கதவை திறக்கிறதுக்கு ட்ரை பண்றாரு. ஆனா அது லாக் ஆயிருக்கு. அவரும் எப்படியோ அந்த கதவை உடைச்சிட்டு உள்ள போய் பார்க்கும்போது மியா தரையில விழுந்து கிடக்குறா. அப்போ மியா தன்னை கொலை பண்ண நினைக்கிற அந்த ஆவியை குத்தலாம்னு சொல்லிட்டு ஒரு சிசர் எடுத்து குத்தும் போது கரெக்டா அவளோட உண்மையான அப்பாவும் வந்து அவளை தூக்கும் போது தவறுதலா அவ அவளோட அப்பாவையே குத்திடுறா. அதுக்கப்புறம் மியா ஜேடு கால் பண்ணி என்னோட வீட்டுக்கு வா, ரயிலியை காப்பாத்துறதுக்கு நான் வழி சொல்றேன்னு சொல்லும்போது நமக்கு என்ன காட்டுறாங்கன்னா ஜெய்டா அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே வர வைக்கிறதுக்கு தான் மியா அந்த மாதிரி போன் பண்ணி சொல்லியிருக்கா. அவ அப்பா ரயிலியோட ரூமுக்குள்ள வரும்போது சடனா ஜெய்டோட அம்மா அங்க வந்துடுறாங்க. அவங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்றது தெரியாததுனால மியா கிட்ட நான் உன்னை ரொம்பவே கோமா பேசிட்டேன், ரயிலுக்கு நடந்தது ஒரு ஆக்சிடென்ட் தான், அதுக்கு நீ எப்படி காரணமா இருக்க முடியும், என்ன மன்னிச்சிரு, நீ கொஞ்ச நேரம் ரயிலு கூட தனியா இருன்னு சொல்லிட்டு அந்த ரூம் விட்டு போயிடுறாங்க. இப்ப மியா முழுக்க முழுக்க அந்த அமானுஷ பேய்களோட பேச்சை கேட்டுக்கிட்டு கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால ரயிலியை காப்பாத்துறதுக்கு ஒரே வழி அவனை கொல்றது தான் நினைச்சுக்கிட்டு அவ அப்பாவை குத்துன அதே கத்திரிக்கோலை வச்சு ரயிலிய கொலை செய்யலாம்னு நினைக்கும் போது அவளோட மனசாட்சி அதுக்கு இடம் கொடுக்க மாட்டேங்குது. மியாவோட வீட்டுக்கு வந்த ஜெயிடும் அவளை வீடெல்லாம் தேடிட்டு இருக்கும்போது குத்துப்பட்டு ரத்த வெள்ளத்துல இருக்கிற மியாவோட அப்பாவை ஜெயிடு பாக்குறா. உடனே அவ ஒரு ஆம்புலன்ஸ் கால் பண்ணிட்டு அவளோட அம்மாக்கு போன் பண்ணி மியாவை பத்தி எச்சரிக்கை செய்யறா. அவளால ரயிலியோட உயிருக்கே ஆபத்து அப்படின்னு சொல்லும்போது ஜெயிடோட அம்மாவும் வேகமா போய் அந்த ரூமுக்குள்ள பாக்கும்போது ரயிலியும் மியாவும் அந்த ரூமுக்குள்ளே இல்ல. ஜெயிடு மறுபடியும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு இருக்கும்போது மியா ரயிலிய தூரத்துல வீல் சேர்ல தள்ளிட்டு போயிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவளை தடுக்கலான்னு ஓடுறா. இப்போ மியா என்ன பிளான் பண்ணிருக்கானா, அவனை வீல் சேர்ல தள்ளிட்டு போயிட்டு வேகமா வண்டிங்க வந்துட்டு இருக்கிற ஒரு ஹைவேஸ் பக்கமா போய் அவனை தள்ளி விட்டு கொன்னுடலான்னு முடிவு பண்ணிட்டா. இப்ப அவளோட ஹலுசினேஷன்ல அந்த வீல் சேர்ல ஏதோ ஒரு ரொம்பவே வயசான அழுகி போன நிலையில இருக்கிற ஒரு ஆவி உட்காந்துட்டு இருக்க மாதிரி தெரியுது. அதே நேரத்துல அவங்க அம்மாவோட ஆவி அவ காதுக்குள்ள வந்து இவனை கொன்னு அவனோட ஆத்மாக்கு சாந்தி கொடு, எனக்கு உன்னை நினைச்சா பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. இதனால மியாவும் அந்த வீல் சேரை விட்டுடுறா. அப்ப அந்த ரோட்ல வேகமா வந்துட்டு இருந்த ஒரு கார் தாறு மாறா போய் ரோட்டோரமா எது மேலேயும் மோதுற மாதிரி காட்டுறாங்க. கட் பண்ணா அந்த ரோட்ல மியா படுத்துட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அவளை பார்க்கும்போது அவ தான் ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல சிக்கி பலமா காயப்பட்ட மாதிரி தெரியுது. அவளை மயக்க தெளிஞ்சு எழுந்து போகும்போது அந்த ரோட்டோரமா ஜெய்டு ரயிலையே மடியில போட்டு அழுதுட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. திடீர்னு பார்த்தா அவ அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள இருக்கா. அவளுக்கு அங்க நடக்கிற எல்லா விஷயமுமே ஒரு மாதிரி வியர்டா தெரியுது. ராயலி இப்ப முழுசா குணமாயிட்டு இருக்கான். அவங்க ஃபேமிலியா அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு கிளம்புறாங்க. அவளும் அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே என்னை இங்க விட்டுட்டு போயிடாதீங்கன்னு சொல்லி கத்திக்கிட்டே போறா. ஆனா அவ கத்துற சத்தம் யாருக்குமே கேட்கல. உடனே அவளை சுத்தி எல்லாமே கருப்பா இருட்டாயிடுது. தூரத்துல ஏதோ ஒரு சின்ன வெளிச்சம் அவளுக்கு தெரியுது. அவளும் அதை நோக்கி மெதுவா நடந்து போயிட்டு இருக்கும்போது கிட்ட போய் பார்த்தாதான் அது ஒரு எரியிற மெழுகுவத்தின்னு அவளுக்கு தெரியுது. அங்க இருந்து ஒரு கை அவளை நோக்கி இருக்கிறத பார்த்துட்டு அவளும் அந்த கையை பிடிக்கும் போது இது நடக்குது. அவ இப்ப வேற ஒரு இடத்துக்கு டிரான்ஸ்போர்ட் ஆயிருக்கா. அந்த இடத்துல ஏதோ ஒரு பார்ட்டியில ஒருத்தன் இவ கைய புடிச்சுக்கிட்டு எனக்குள்ள வான்னு சொல்றான். இப்பதான் நமக்கு தெரியுது மியா அந்த கேம்ல ஒரு பார்ட்டாவே ஆயிட்டா. அவ அந்த ஆக்சிடென்ட்ல இறந்து போயிருக்கா. அவளோட ஆவி இப்ப அந்த கேம்குள்ள வந்துடுது. அப்படியே படத்தையும் முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், படம் எப்படி இருந்தது? உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அப்பதான் இந்த வீடியோ நிறைய பேரை போய் சேரும். இதே போல செமையான வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும்னா என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இதே போல ஒரு சூப்பரான வீடியோவோட உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.